SS YouTube சேனல்லேருந்து இன்னைக்கு மீனா சன் டிவியில் ஒளிபரப்பாகுதுல, அதில் நடித்த அண்ணா உங்கள் பேர்?
என் பேர் விஜயானந்த்.
ம். இதில் என்ன கேரக்டர்?
இதில் வந்து நான் வந்து விக்னேஷ் சாருக்கு சம்மந்தியா பண்ணிருக்கோம்.
ம்.
ஐயனுக்கு பொண்ணு கொடுத்தோம், சம்மந்தியா பண்ணிருக்கோம்.
ஐயோ, அந்த கேரக்டர். இப்போ இந்த கோயிலில் அதுதான்.
ஆமாம், இப்போ அது கல்யாண சீக்வன்ஸ் போயிட்டு இருக்கு.
ம். சரி. எப்படின்னா இந்த முதல் முதல்ல நீங்கள் சினிமாவில் அறிமுகம்னா சீரியலில் அறிமுகம்?
ஆனால் ஃபர்ஸ்ட் சீரியல் தான் இருக்கு.
ஆ.
2013 வந்துச்சு. படங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
ராட்சசி இப்போ ஜோதிகா மேடம்,
ஆ.
மீனானந்த் காதல்னு சொல்லிட்டு விஜய் டிவி சங்கல மீனா சீரியல் நிறைய பண்ணியிருக்கேன்.
ஏன்னா ஆனால் நிறைய பேர் சீரியல் நடிகருக்கு பெரிய சம்பளம்லாம் சொல்கிறாங்க, அது உண்மையா?
நல்லா நெகட்டிவ் கேரக்டர் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நார்மல் தான்.
ஆமாம். நன்றிண்ணே. உங்கள் சீரியல் நடுவே நம்ம யூடியூப் சின்ன சேனலுக்கு பேட்டி கொடுத்து ரொம்ப நன்றிண்ணே.
Okay.
SS YouTube channel.